ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலக திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் நித்யானந்தம் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் கராத்தே ஆதில் பாஷா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஜபருல்லா சிரிப் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் மாவட்ட மாவட்ட துணைத் தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் அஸ்வாக் அலி, மாவட்ட செயலாளர் சர்பராஸ் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநில தலைவர் ஜபருல்லா ஷெரீப் பேசுகையில், மனித உரிமைகளுக்கு எதிரான எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம் என்றும், இதற்காகவே அலுவலகம் முன்பு புகார் பெட்டி வைத்துள்ளதாகவும், புகார் அளித்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். மாவட்ட செயலாளராக பாரத் மற்றும் மாவட்ட துணைத் தலைவராக எழிலரசி ஆகியோர் பதவி ஏற்றுக்கொண்டனர். இதில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
சேவை செய்ய இதை ஆரம்பித்திருக்கிறோம். ஆகையால் பொதுமக்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இங்கு வந்து புகார் கொடுக்கலாம். நாங்கள் வந்து.
இருக்கும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் மனித உரிமைகள் ஊழல் எதிர்ப்பு மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதியதாக பதவி.